ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். தயவுசெய்து நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதாவது முன்னாள் மத்திய அமைச்சர், பிஜேபி மத்திய அமைச்சர் வந்து ஒரு பள்ளி விழாவில் கலந்துக்கிட்டார். அவர் பேர் வந்து அனுராக் தாக்கூர். அவர் வந்து மாணவர்கிட்ட சொல்லும்போது என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, நிலவில், அதாவது சந்திரனில் காலடி வச்சது வந்து ஆம்ஸ்ட்ராங் கிடையாது, ஹனுமன் அப்படின்னு சொல்லி சொன்னார். உடனே நம்ம அறிவாலய பகுத்தறிவாளர்களுக்கு அது மனசை புண்படுத்திருச்சு. என்ன செஞ்சிட்டாங்கன்னா, சட்டசபை சபாநாயகர் அவர் என்ன சொன்னார், அதாவது இது வந்து ஆர்எஸ்எஸோட சித்தாந்தம் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கிறார். சரி, அப்பாவு சொல்லும்போது கனிமொழி சும்மா இருக்குமா? அதுவும் என்ன செஞ்சது, தாம் பங்குக்கு தேவையில்லாத விஷயத்தை சொல்லியிருக்குது. அரசியல் அமைப்பு சட்டப்படி இது வந்து சட்டத்தை அவமதிக்கிற அவமதிக்கிற செயல் அப்படின்னு சொல்லி கனிமொழி சொல்லியிருக்கிறாப்புல. அதாவது அறிவியல் அப்படிங்கிறது வந்து கட்டுக்கதை இல்லை. வகுப்பறைகளில் மாணவர்களின் த மாணவர்களை தவறான வழியில் வழி நடத்தும் அப்படின்னு சொல்லி அம்மா கனிமொழி சொல்லியிருக்குது. ஆன்மீகம் கட்டுக்கதையாகவே இருக்கட்டும், சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் நம்ம முன்னாள் முதல்வர், அதாவது கனிமொழியோட ஐயா கருணாநிதி என்ன சொன்னார் ஒரு முறை, அவரை வந்து தன்னைத்தானே மாவிலியுடனும் காங்கிரஸ் சோனியா காந்தியை மணிமேகலையோடையும் ஒப்பிட்டு பேசினார். அப்படி சொன்னால் அதுக்கு கருணாநிதி வந்து அரசியல் அமைப்பு சட்டத்தை அவமதித்தார் அப்படின்னு அர்த்தம் ஆகுமா? அதாவது அரசியல், அறிவியல், சமூகம் நிகழ்வுகளுக்கு ஆன்மீகம்தான் முன்னோடி என்பது கனிமொழிக்கு தெரியுமா? தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. தெரிஞ்சாலும் அதை காட்டிக்காது. ஏன்னா முத முதல்ல நிலவில் காலடி வச்சது அனுமாரா இல்லையாங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும். முதல்ல முதல்ல சுருக்கெழுத்து கண்டுபிடிச்சது யார் அப்படின்னு சொன்னால் பிள்ளையாரை சொல்லலாம். எதனாலன்னு சொன்னால் வியாசர் சொல்ல சொல்ல மகாபாரதத்தை எழுதியிருக்கிறாரு கணபதி. அது அவ்வளோ ஃபாஸ்ட்டாக எழுத முடியுமா மகாபாரதத்தை? அப்போ அவர் சுருக்கெழுத்தை தான் யூஸ் படுத்தியிருப்பார். முருகனுக்கும் வள்ளிக்கும் திருமணம் செஞ்சு வச்சது யார்? அதுவே ஒரு கலப்பு திருமணம்தான். கலப்பு திருமணத்துக்கு வித்திட்டவர் யார்? முருகப்பெருமான்னு சொல்லணும். அதே போல் முதல் முதலில் மகளிருக்கு இடஒதுக்கீடு யார் செஞ்சான்னு கேட்டால் சிவபெருமானை சொல்லலாம். இவங்கெல்லாம் முப்பத்தி மூணு சதவீதத்துக்கு முக்கால் அழுதுகிட்டு இருக்காங்க. ஆனால் அவர் சரிபாதி ஃபிஃப்டி பர்சன்ட்டை உமாவுக்கு, அதாவது தன் மனைவி பார்வதிக்கு கொடுத்தாரு. ஐம்பது சதவீதம் கொடுத்து செஞ்சார். அதே போல் முதல் வாடகை தாய் வந்து யார்? பகவான் கிருஷ்ணனோட அண்ணன் பலராமனோட தாய் ரோஹிணி, அவங்க தான். குந்தி கர்ணனை பெற்றெடுத்தது நமக்கு தெரியும். கன்னி மரியாள் கருத்தரித்ததும் முதல் தாய்மை புரட்சி தானே. அதாவது இன்றைய புரட்சிக்கு எல்லாமே முத முதல்ல வித்துட்டு என்னன்னா கட்டுக்கதைன்னு சொல்கிறாங்களே இந்த ஆன்மீகத்திலேருந்து தான். அதனால் அறிவாளி அறிவாலய பகுத்தறிவாளர்கள் உலகில் வந்து ஈவேரா ராமசாமி அப்படிங்கிறதையும் தாண்டி பலவிதமான விஷயங்கள் இருக்குங்கிறது தான் நிஜம். இது இந்த அப்பாவும் சபாநாயகர் அப்பாவும் அம்மா கனிமொழியும் புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா நல்லது. அதனால் கண்ணை மூடிக்கிட்டு அரசியல் பேசுகிறேன்னு சொல்லிட்டு ஆன்மீகத்தை வளர்க்குறத நிறுத்துனீங்கன்னா உங்களுக்கு தான் கேடு. அதனால் முதல்ல என்ன பேசணுங்கிறத தெரிஞ்சு பேசுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.